பிக் பாஸ் கிட்டத்தட்ட ஐம்பது நாளை கடந்துருச்சு. இதனையொட்டி அங்கே பிக் பாஸ் கண்டஸ்டண்டாக இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா பேச வச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எப்ஜோட ஃப்ரெண்டு வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்ஜெட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த ஒரு ஐம்பது நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிக் பாஸ் வந்து செம்ம வைஃபாக போக போகுது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ இருக்கணும், அதாவது எப்ஜேவோட அந்த கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ வந்து பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது, உன்னோட பேர் வந்து அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கமருதீனோட ஃப்ரெண்டு சீரியல் ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருக்காரு. மச்சான், நீ வந்து கேமை வந்து கரெக்டாக இண்டிவிஜுவலாக விளாண்ட அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலேல வந்து பார்த்தீங்கன்னா நீ இருப்ப. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு ஆளுக்கு முட்டு கொடுத்து விளாண்டுக்கிட்டு இருந்த அப்படின்னா உனக்கு வந்து அங்கே வந்து வேலை இல்லாத மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறாப்புல ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. அடுத்து பிரஜனோட ஃப்ரெண்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பிக் பாஸோட முன்னாள் டைட்டில் வின்னர் நம்ம ஆரி அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவர் என்ட்ரி கொடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, பிரஜன் நீ உள்ளுக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போனியோ அதை வந்து சுத்தமாக செய்யல, சொல்லிட்டு போனது ஒன்று, அங்கே உள்ளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒன்று, நீ வந்து கேம் பிளே பண்ணுறதே வந்து சுத்தமாக சரியில்லை, நீ எதுக்காக போனியோ அங்கே போய் அதை வந்து விளையாடவே இல்லை, இங்கே நீ உன்னோட டேலண்ட்டை காட்டல அப்படின்னா நீ எங்கேயுமே வேற எங்கே காட்ட போற, வேற எங்கே காட்ட முடியும் அப்படிங்கிறாப்புல ஆரி அவர்கள் நச்சுன்னு கேட்டிருக்காரு. அடுத்து கனியோட சிஸ்டர் விஜய் அவர்கள் போயிருக்காங்க. ஸோ அவங்க உள்ளுக்கு போயிட்டு, நீ வந்து ஜெயிக்கணும்னு கேம் விளையாட போனியா, இல்லை உன் கூட இருக்கிறவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீ கேம் விளையாட போனியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. நீ வந்து இண்டிவிஜுவலாக விளையாடு, அப்போனா தான் நீ ஜெயிக்க முடியும், அதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக வந்து நம்ம விஜய் அவர்கள் அவங்களோட சிஸ்டர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து ஏன் இவங்கெல்லாம் உள்ளுக்கு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இவங்கெல்லாம் போய் இது மாதிரி பேசி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இருக்கிற ஒரு ஐம்பது நாளாவது கொஞ்சம் நல்லாவே கலகலப்பாக போகும் அப்படிங்கிறத வந்து ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா அவங்களோட கேம் பிளே எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு அவங்க வந்து இண்டிவிஜுவலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொருத்தரையா உள்ளுக்கு என்ட்ரி கொடுக்க வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் மாற்றிக்கிட்டு பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறமாச்சும் ஒரு ஐம்பது நாள் நல்லா கேம் விளையாடுங்கப்பா அப்படிங்கிறப்பல தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.